முடிஞ்சு இபாதத் எல்லாம். பெருநாளுடைய திடலுடன் முடிந்து விட்டது இபாதத் எல்லாம். பெருநாளைக்கு என்ன கூட்டம், அந்த கூட்டம் லொஹருக்கு வந்ததா? பெருநாள் முடிஞ்ச உடனே நிறைய பள்ளிவாசல்ல ஒரு 5 பாயை மடிச்சு வச்சுட்டாங்க. பெருநாள் அன்னைக்கு லொஹருக்கு 12 மணிக்கு வந்துட்டு பள்ளிவாசல் 5-6 பாயை மடிச்சு வச்சுட்டாங்க. ஏன் இன்னி வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதானே என்ன இது, என்ன இது? ரமதான் மாதம் தான் முடிந்ததை தவிர ரமதானில் செய்கின்ற எந்த இபாதத்தும் முடியவில்லை, எந்த இபாதத்தும் முடியவில்லை. அது நோன்பா இருக்கட்டும், குர்ஆன் ஓதுறதா இருக்கட்டும், தர்மமா இருக்கட்டும், திக்ரா இருக்கட்டும், துவாவா இருக்கட்டும், இரவு தொழுகையா இருக்கட்டும், எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, ரமதானுக்கு பிறகும் உண்டு, ரமதானுக்கு பிறகும் உண்டு. ரமதான் என்ன ஸ்பெஷல்? ஃபர்தான நோன்பு ரமதான்ல வைக்கிறோம், அவ்வளவுதான். ரமதானுக்கு பிறகு ஷவ்வாலுக்கு 6 நோன்பு வச்ச காலம் ஃபுல்லா நோன்பு வச்ச நன்மை கிடைக்கும் ரசூலுல்லாஹி சொல்லி தராங்க. இரவு தொழுகை டெய்லி தஹஜ்ஜத் தொழுகை இருக்குது, இருக்கா இல்ல? 5 நேரம் தொழுகை இருக்கு, திக்ர் இருக்கு, துவா இருக்கு, சதகா இருக்கு, எல்லாமே இருக்கின்றது. நம்ம நினைச்சிட்டு முடிஞ்சு அவ்வளவுதான், இபாதத் எல்லாம் முடிஞ்சு. நேற்று காலையில் ஒரு பையனோட பெருநாளைக்கே தியேட்டருக்கு போய் படம் பார்த்தாங்க பசங்க. என்ன சகோதரர்களே, அவ்வளவு மாசம் இபாதத் செஞ்சு காத்து கொண்டிருந்தார்கள் போல இருக்கின்றது. எப்படா பெருநாள் வரும்? எதற்காக? எல்லா ஹராம்களையும் செய்வதற்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ் நம்மளை படைத்தது பெருநாள் வரை இபாதத் செய்வதற்கு அல்ல. அல்லாஹ் நம்மளை படைத்தது பெருநாள் வரை இபாதத் செய்வதற்கு அல்ல, மாறாக மௌத்து வரை இபாதத் செய்வதற்காக அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கின்றான். நோன்பு காலத்தில் எவ்வளவு மன அமைதி இருந்தது, அதுதானே? நோன்பு காலத்துல எவ்வளவு மன அமைதி, மன நிம்மதி. ரமலானுக்கு பிறகு அந்த நிம்மதி எங்கே சென்றது? அந்த அமைதி எங்கே சென்றது? அப்புறமா நோன்பு காலத்துல ஏன் அவ்வளவு அமைதி, எவ்வளவு நிம்மதி எங்கிருந்து வந்தது? பிடிச்ச ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கிறோம்னு சொல்லியா? நல்ல இஃப்தார் சஹரு கிடைக்கிறதுன்னு சொல்லியா? இல்லை, இபாதத்தின் மூலமாக ஏற்பட்ட அந்த அமைதி, இபாதத் செய்வதன் மூலமாக கிடைக்கின்ற அந்த அமைதி ரமலானுக்கு பிறகு இல்லை. ஏன்? நம்முடைய ரத்தத்திலே ஷைத்தான் கலந்து விட்ட காரணத்தால் ஷைத்தான் அல்லாஹ்வை மறக்கடிக்க செய்து விடுகின்றான். இந்த ஈமான் காசால குடும்பமே இழந்து விட்டது. அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை என்ன? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே போதுமானவன், அவனே மிகச் சிறந்த பாதுகாவலன் என்று சொல்கின்றார்கள் காசாவிலே.
தாய் இழந்தால் மகன் சொல்கின்றான், மகன் இழந்தால் தாய் சொல்கின்றார்கள். சொல்கின்ற வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன், உன் நிஅமல் வக்கீல், அவனே மிகச் சிறந்த பாதுகாவலன். அவனுடைய ஈமான் எங்கே, நம்முடைய ஈமான் எங்கே? எத்தனை பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு விட்டது காசாவிலே. பள்ளிவாசல் இருந்த இடத்துல தொழுதுட்டு இருக்கிறார். பள்ளிவாசல் இல்ல, எங்க பள்ளிவாசல் இருந்துச்சோ அந்த இடத்துல இருக்கிறத விரிச்சிட்டு ஜும்ஆ நடத்திட்டு தொழுதுட்டு இருக்கிறான். எவ்வளவு பெரிய சோதனைகள், எவ்வளவு பெரிய சோதனைகள். யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, பெருநாள் வரை நம்முடைய இபாதத் முடியவில்லை, மௌத்து வரை இருக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள். எப்படி ரமலானுடைய காலத்திலே அலாரம் வைத்து சஹருக்கு எந்திரித்தீர்களோ அதே போன்று அலாரம் வைத்து ஃபஜ்ருக்கு எந்திரிக்க வேண்டும். பெருநாள் நைட்டு ஷவ்வால் ரமலானுடைய 29 வரை அறிவிப்பு வந்துருச்சா, அறிவிப்பு வந்துருச்சா, அறிவிப்பு வந்துருச்சா, பெருநாள் வந்துருச்சா, போனு 5 நிமிஷத்துக்கு 5 போனு, 5 நிமிஷத்துக்கு 5 போனு. வாட்ஸ்அப்பை பார்த்துட்டே உட்கார்ந்துருக்கிறது, பேஸ்புக்கை பார்த்துட்டே இருக்கிறது. எதுக்கு இவ்வளவு அவசரம்? இபாதத்தை எல்லாம் முடிக்கிறேன், இபாதத்தை எல்லாம் முடிக்கிறேன். 7 மணிக்கு பெருநாள் தொழுகனை, 7:15 7:20 ருக்குல ஜாயின் பண்றேன். இது இபாதத் சகோதரர்களே. 8:30 மணிக்கு ட்ரெயின்னா 8 மணிக்கு சும்மா போய் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இந்த வர போற ட்ரெயினையும் பஸ்ஸையும் பிளைட்டையும் பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். எவ்வளவு இபாதத்திலே பலகீனம். அல்லாஹ் நம்மை படைத்ததின் நோக்கம் என்ன என்பதை நாம் புரியவில்லை. ஆனால் எத்தனை எவ்வளவு பலகீனம், இவ்வளவு பலகீனம். அன்பார்ந்தவர்களே, ஒன்றை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஹதீஸை மனதிலே நீங்கள் ஆழ பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஹதீஸை மனதிலே ஆழ பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மறக்கவே செஞ்சிடாதீங்க. ஒரு ஹதீஸ் தான், மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். யார் ஒரு நேர தொழுகையை வேணும் என்று விட்டார்கள். முத்தஅம்மிதன் என்றால் வேணும்னே. பாங்கு சவுண்ட் கேட்குது, பள்ளிவாசல் கூப்பிடுறாங்க, எல்லாமே தெரிஞ்சோ வேணும்னு யார் ஒரு நேர தொழுகை விட்டாங்களோ ஃபகத் கஃபர், அவன் காஃபிராகி விட்டார். ஹதீஸ். அவன் காஃபிர், அல்லாஹ்வை மறுத்து விட்டான். அல்லாஹ்வை மறுத்தவர்கள் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. அல்லாஹ்வை மறுத்த யாருமே சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. குர்ஆன் ஆயத், இன்னல்லதீன கஸ்ஸபு பிஆயாத்தினா வஸ்தக்பரு அன்ஹா லா துஃபத்தஹு லஹும் அப்வாபுஸ் ஸமா வலா யத்குலூனல் ஜன்னah ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை மறுத்தவன் ஒரு காலம் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. எப்படி ஊசியின் நுழைவாயிலில் ஒட்டகம் நுழையாதோ, எப்படி வாய்ப்பே இல்லையோ. அல்லாஹ் ஒரு உதாரணத்தை பாருங்கள். எப்படி ஊசியின் நுழைவாயிலில் ஒட்டகம் நுழையாதோ, எப்படி வாய்ப்பே இல்லையோ, அதே மாதிரிதான் அல்லாஹ்வை மறுத்தவன் சொர்க்கத்திற்குள் நுழையவே முடியாது. தொழுகை விட்டா காஃபிர், அவ்வளவுதான் முடிஞ்சு.
இந்த ஹதீஸுக்கு இந்த செய்தியை நான் பலமுறை இங்கே சும்மாவே பேசி இருக்கின்றேன். இமாம்களுடைய கருத்து, ஹனஃபி, ஷாஃபி, ஹம்பல், மாலிக் இமாம் இந்த ஹதீஸுடைய விளக்கம் அவங்க சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, ஒருவருக்கு தொழுகை இல்லை என்றால் அவன் மௌத்தாகி விட்டான் என்றால் அவனை குளிப்பாட்டி கஃன் போட்டு ஜனாசா தொழுகை நடத்தி கபர்ஸ்தான அடக்கம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன செய்யறது? ஒரு துணியை சுத்தி அப்படியே வீசிடுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு துணியை சுத்தி அப்படியே போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. யாருக்கு இந்த நிலைமை? தொழுகையை விட்டவர்கள். ஜமாத்தாரர்கள் இதை முடிவெடுக்க வேண்டும், இதை அமலுக்கு கொண்டு வர வேண்டும். தொழுகை இல்லாத கபர்ஸ்தான் இல்லை என்ற முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் மக்கள் தொழுகை எடுப்பார்கள். மற்ற இமாம்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? தொழுகை விட்டால் அவனை சிறையிலே அடைத்து விடுங்கள். அவனுடைய ஈமான் சரியான அவன் ஆட்டோமேட்டிக்கா தொழுகை எடுக்கிறவன் அவன் ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிறான். இதுதான் இமாம் இந்த ஹதீஸுடைய கருத்து. இதுதான். பார்த்தீங்களா சகோதரர்களே, தொழுகை விட்டால் முஸ்லிம் இல்லை என்றால் அவனுடைய நிலைமை என்ன? பெருநாளுக்கு பிறகு நம்முடைய எத்தனை மக்கள் தொழுகையை நிறைவேற்றினோம்? மஸ்ஜிதுக்கு வர்றது போதும் என்று நினைத்து விட்டோமா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் வீங்க ரெண்டு தொழுத பெருமானாருக்கு அல்லாஹ்வுடைய செய்தி என்ன தெரியுமா? வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நபியே, உங்களுடைய கடைசி நேரம் வரை தொழுகை நிலைநாட்டுங்கள். எந்த கடைசி நேரம்? மௌத்து வரை. பெருமானாருக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி, வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நபியே, உங்களுடைய கடைசி நேரம் வரை தொழுகை நிலைநாட்டுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும், நிறைய வரலாறு நம்ம கேட்டாச்சு. சக்கராத்துடைய அந்த நேரத்திற்கு முன்பதாக வரை எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு ஒரு தாக்கத்தில் இருந்த அந்த நிலையில் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்தார்கள்? ரெண்டு சஹாபாக்களை வர வச்சு அவங்க தோள்ல கை போட்டு நடக்க முடியல, பெருமானாரால் நடக்க முடியவில்லை. இரண்டு பெரு விரல்களும் உரசிய நிலையில் கூட அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்குள் வந்தார்கள். எப்படிப்பட்ட நிலை? நடக்க முடியல, கால் ஊன முடியல, நடக்க முடியல, கால் ஊன முடியல, முடிஞ்சு ஆரோக்கியம் முடிந்து விட்டது என்று பெருமானாருக்கு தெரிந்து விட்டது. இருந்தாலும் கூட பள்ளிவாசலுக்கு வராம மனசு கேட்கறது இல்லை. எப்படிப்பட்ட ஈமான்! நம்ம நல்ல ஆரோக்கியம் பாங்கு கொண்டு கேட்குது, போன்ல, டிவியில, விளையாட்டுல, வியாபாரத்துல, பள்ளிக்கு வர்றதுக்கு மனசு இல்லை என்றால் என்னுடைய உள்ளத்தில் ஈமான் இல்லை என்றுதான் அர்த்தம். அல்லாஹ் பாதுகாப்பானா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு குத்தப்பட்டு மயக்கத்துல விழுந்தாச்சு, குத்தப்பட்டு மயக்கத்துல விழுந்துட்டாங்க. எரிஞ்சு ஒரு துண்டை வச்சு அப்படியே கட்டி எரிஞ்ச உடனே அவங்க ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அந்த வக்து தொழுகையை நான் நிறைவேற்றி விட்டேனா என்றுதான் கேட்டார். அந்த வக்து தொழுகையை நான் நிறைவேற்றி விட்டேனா என்று கேட்டார்.
இல்லை என்று சொன்ன உடனேயே அவர்கள் தொழுகைக்கு முயற்சி செய்தார்கள். வயிற்றுல துணியெல்லாம் கட்டி, நம்ம காலம் மாதிரி இல்லை, உடனே ஆபரேஷன் பண்ணி தையல் போட்டு, அப்படிப்பட்ட சூழ்நிலை அங்கே அப்போது இல்லை. உடனே ஒரு துணி எடுத்து முழுமையாக தன்னுடைய உடலை மறைத்து அந்த வக்ஃப் தொழுகையை நிறைவேற்றினார்கள் என்று வரலாறில் எழுதப்பட்டிருக்கின்றது. நமக்கு அந்த மாதிரி நிலைமையா இருக்கு. ஹாஸ்பிட்டல் ஐசி வார்டில் இருந்து கூட ஒது செய்ய முடியவில்லை, தயமமும் செய்ய முடியவில்லை, நினைவு இருந்தாலும் கூட தொழுகை கடமை என்று சொல்லப்படுகின்றது. ஐசி வார்டில் இருக்கிறோம், ஐசி வார்டில் இருக்கிறோம், ஒது செய்ய முடியல, தயமம் செய்யவும் முடியாது, ஆனா நினைவு இருக்குது. கை தூக்க முடியல, கால் தூக்க முடியல, ஆனால் நினைவு இருக்கின்றது. அந்த நினைவு கூட தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்படியா தொழுகை நிறைவேற்றி ஆக வேண்டும். போருடைய காலத்தில் கூட தொழுகை விடுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. போருடைய காலம், அம்புகள் மழை போன்று வந்து கொண்டிருக்கும், ஈட்டிகள் மழை போன்று வந்து கொண்டிருக்கும், எதிரிகள் சூழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்துல கூட தொழுகை நேரம் வந்து விட்டது என்றால் தொழுகை நிறைவேற்றி ஆக வேண்டும். இஸ்லாமிய சட்டம், இஸ்லாமிய சட்டம். இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழ்நாட்டில் இல்லையே, எல்லாம் பாதுகாத்திருக்காங்க. யூபியில கூட எவ்வளவு பிரச்சனைகள், எத்தனை மஸ்ஜிதுகள், எத்தனை மதரசாக்கள் எல்லாம் இடிச்சு தூளாக்கிட்டாங்க. எல்லாம் விடமாட்டான். வட மாநிலங்களிலே எத்தனை மஸ்ஜிதுகள் காணாமல் போய்விட்டது, அன்றாட எத்தனை மஸ்ஜிதுகள் இடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, எத்தனை மதரசாக்கள் இடிக்கப்பட்டு விட்டது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையிலே இந்தியா மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் அல்லாஹ்வை மறந்து நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்குமா சகோதரர்களே? நீங்க வக்கஃபுங்கிற ஒரு பேர்ல கையை வச்சு பாக்குறதா இல்ல, வக்கஃபுடைய உரிமையெல்லாம் இங்க வந்து முஸ்லிம்களுக்கு கிடையாது. அது அரசாங்க ஆட்சியாளர்கள் அதையெல்லாம் பார்த்துக்குவாங்க. முஸ்லிம்கள் சொத்தையெல்லாம் தின்ன பாக்குறாங்க. சரிதானே? முஸ்லிம்கள் எப்படியாவது துரத்தி விட்டுறணும், இந்தியாவை விட்டு துரத்தி விட்டுறணும், சிஏஏ நம்ம ஃபெயிலியர் ஆயிருச்சு, இது வக்கஃப்லாவது கையை வச்சு எப்படியாவது எல்லாத்தையும் ஆட்டி போட்டுடலாம். இவங்க வணங்குறக்கும் மதரசா நடத்துறதுக்கும் ஒண்ணு முஸ்லிம் இஸ்லாம் மேல பயம், முஸ்லிம்கள் மேல பயம். அதுதானே மதரசாக்கள் அதிகமாயிட்டு இருக்குது, மஸ்ஜிதுகள் அதிகமாயிட்டு இருக்குது, நிறைய முஸ்லிம்கள் அதிகமாயிட்டே இருக்கிறாங்க. விட்டா இந்தியாவுடைய ஆட்சியாளர் தான் முஸ்லிம்கள் கையில போயிருக்குங்கிற பயத்தினால, பயம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. பயம் மட்டும் தான், வேற ஏதாவது இருக்குங்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லை. அப்படி பேசும்போது அவர் மூஞ்சி கண்ணையெல்லாம் பாருங்க, அப்படி ஒரு பயத்துலதான் இருக்கும். பேசுறது ஒரு படபடப்புலதான் பேசலாம், முகத்துல எந்த தைரியமும் இல்லை, பயத்துல அப்படியே உலகம். குர்ஆன் அல்லாஹ் பேசுறானா இல்லையா? சனுல்கி ஃபீ குலூபில் லதீன கஃபரு ருஅப். முஸ்லிமே காஃபிரோனை பார்த்து பயந்து கொண்டிருக்கின்றான். குர்ஆன் ஆயத்து சகோதரர், குர்ஆன் ஆயத்து, குர்ஆன் ஆயத்து. காஃபிர் உன்னை பார்த்து பயப்படுகின்றான், பயத்தால் அவன் பேசுகின்றான். அந்த கண்ணை பாருங்க, முகத்தை பாருங்க, அப்படியே பயம் அப்படியே வருது.
எப்படியாவது முஸ்லிம்கள் வந்துருவாங்களோ, முஸ்லிம்கள் சப்போர்ட் பண்ணி இவ்வளவு ஆட்சி அதிகாரங்கள்லாம் வந்துருச்சு, சட்டமன்றத்தில் இத்தனை பேர் முஸ்லிம்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிறாங்களே, நம்ம கைவிட்டு போயிருமோ ஆட்சிங்கிற அந்த பயத்துல. அதுதானே வக்ஃபுடைய சொத்தில் முஸ்லிம்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆட்சிதான் ஆட்சி அதிகாரிகள் ஆட்சியில் உள்ளவர்கள் தான் அதை தீர்மானிப்பார்கள் என்றால் அந்த பேச்சுகளின் மூலமாக நமக்கு தருகின்ற செய்தி என்ன? பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு மாஷா அல்லாஹ் இந்தியாவில் எத்தனை மதரசாக்கள், எத்தனை ஆலிம்கள் உருவாகி விட்டார்கள், எத்தனை ஹாஃபிதுகள் உருவாகி விட்டார்கள், எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க தெரியுங்களா? இந்த கணக்கு கூட நம்மள்ட்ட இல்லை. ஆனா எல்லா கணக்கையும் கவர்மெண்ட் வச்சிருக்குது. எல்லா கணக்கையும் இந்த தாவா நான் முஸ்லீம் தாவா பண்றாங்க பாத்தீங்களா, இவங்களை எல்லா கூட்டம் விசாரிக்கிறாங்க கமிஷனர் ஆபீஸ்ல. நீ எத்தனை பேருக்கு கலிமா சொல்லி கொடுத்த, நீ எத்தனை பேருக்கு குர்ஆன் கொடுத்துட்டு இருக்கிற, நீ எத்தனை பேருக்கு புக்கு கொடுத்துட்டு இருக்கிற, எத்தனை பேருக்கு நீ அதை பண்ணிட்டு இருக்கீங்க இதை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இந்த கணக்கு கூட நம்மள்ட்ட கிடையாது, ஜமாத்ல இல்ல. ஆனால் எல்லா கணக்கையும் எழுதி பர்ஃபெக்டா வச்சிருக்கிறான். டோட்டலா இந்தியால இந்த 2024 எத்தனை பேர் முஸ்லீம் ஆகியிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய கணக்குகள். முஹல்லால 10 வருஷத்துக்கு முன்னாடி முஹல்லா, இன்னைக்கு முஹல்லாவுடைய நிலைமை என்ன? எத்தனை மதரசாக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது, எத்தனை மஸ்ஜிதுகள் எழுப்பப்பட்டிருக்கின்றது, ஒவ்வொரு பள்ளிவாசலையும் கடந்த ரமலான எத்தனை பேர் இஅ்திகாஃப் இருக்கிறாங்க முதல் கொண்டு எல்லா கணக்குகளையும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். பயம் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது, ஈமான் மக்களுக்கு அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது என்ற அந்த பயத்தின் மூலமாகத்தான் இவ்வளவு சூழ்ச்சிகள் முஸ்லிம்களுக்கு இந்தியாவில் நடத்தப்படுகின்றது. சோதனை முஸ்லிம்கள் பார்க்காத சூழ்ச்சியா? ஃபிர்அவுனுடைய சூழ்ச்சியை பார்த்து விட்டோம், அபூ ஜஹலின் சூழ்ச்சியை பார்த்து விட்டோம், நம்ரூத் மன்னனின் சூழ்ச்சியை முஸ்லிம்கள் பார்த்து விட்டார்கள். எல்லா சூழ்ச்சியிலும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தருகின்ற உதவியை பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு நமக்கு வேண்டாமா? இன்னைக்கு வக்கப்புல கை வச்சுட்டாங்க, அதுதானே நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம், நல்லா கொரட்டை விட்டு நல்ல ஏசி ஃபேனையும் போட்டு நல்ல வீட்டை நல்லா ஜொலிக்கிற மாதிரி வச்சுட்டு எந்த கவலையும் இல்லை, நல்லா தூங்குறாங்க. பத்துக்கும் வேண்டாம், ஒரு மகனும் வேண்டாம். பாக்குற மாதிரி அல்லாஹ் உதவி நமக்கு கிடைக்குமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மன் ஸல்ல சுப்ஹ் ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். ஃபஜ்ர் தொழுகை நிறைவேற்றி அல்லாஹ் உன்னை பாதுகாக்கிறான். இந்த அரசாங்கம் உன்னை பாதுகாக்காது, இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் உங்களை பாதுகாக்க மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லி, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வேண்டுமா? மன் ஸல்ல சுப்ஹ் ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். ஃபஜ்ருடைய தொழுகை நிறைவேற்று அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். மேற்கத்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர் சொன்ன அந்த செய்தி இப்போது எனக்கு நினைவுக்கு வருகின்றது. ஜும்ஆ நிறைவதை போன்று ஒவ்வொரு தொழுகையும் எப்போது மஸ்ஜிதுகள் நிறைக்கப்படுகின்றதோ, ஜும்ஆ நிறைவதை போன்று ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் மஸ்ஜிதுகள் நிறைக்கப்பட்டு விட்டால் காபிர்களை தெரிந்து கொள்ளுங்கள், அன்னைக்கு முஸ்லிம்கள் தான் ஆட்சி ஆளுவார்கள் இந்த நாட்டை என்றால்.
நினைக்கிறோமா? நோம்பிலேயே நிறைவேற்ற காணும். அது ஃபர்ஸ்ட் 3 நாள் தான். ஃபஜ்ருக்கு வர்றது என்ன, இரவு தொழுகைக்கு வர்றது என்ன, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இன்னைக்கு கடைசி 27க்கு நோன்பு வழி அனுப்ப வந்தாங்க, முடிஞ்சு, அவ்வளவுதான். யாருக்கு என்ன தேவை? அல்லாஹ்க்கு என்ன தேவை இருக்கு? அல்லாஹ்க்கு எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் ஸமத், அல்லாஹ் தேவையற்றவன். நம்ம அமல் செஞ்சா என்ன, செய்யாட்டி அல்லாஹ்க்கு எந்த தேவையும் இல்லை. நம்முடைய மறுமையின் அக்கறைக்கு, சொர்க்கத்தின் அக்கறைக்கு தான் அல்லாஹ் தஆலா பாசமாக சொல்கிறான், ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிமானதை தவிர மௌத்தாகி விடாதீர்கள் என்று. ஆக அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானா. வக்ஃபுடைய சொத்துக்களை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானா. அனைத்து மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. أقول قولي هذا أستغفر الله العظيم لي ولكم وأستعفي عني وعنكم ولجميع المسلمين فاستغفروه إنه كان غفارا. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه والناس أجمعين إلى يوم الدين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய வாழ்க்கையின் லட்சியம், நோக்கம், குறிக்கோள் என்பது சொர்க்கத்தை அடைவதாக மட்டுமே தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் துனியாவுடைய வாழ்க்கை யாருக்கும் எந்த விதமான நிரந்தரமும் கிடையாது. நம்முடைய செல்வம், படிப்பு, நம்முடைய பொருட்கள், நம்முடைய வீடுகள், நம்முடைய வாகனங்கள், இந்த துனியாவே நமக்கு நிரந்தரமான நிலை. நிரந்தரமானது என்றால் சொர்க்கம் மட்டும்தான், மறுமைதான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே பேசி காட்டுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, தொழுகையை நிறைவேற்றுங்கள். தொழுகை இல்லை என்றால் அது என்ன வாழ்க்கை? தொழுகை இல்லை என்றால் நம்ம முஸ்லிமே கிடையாது. எத்தனை மஸ்ஜிதுகள் இருக்கின்றன, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தருகின்றான். ஆனால் நம்முடைய ஈமானின் பலகீனம். ஒரு 10 நிமிஷம் எதுக்கெல்லாமோ நேரத்தை ஒதுக்குறோம். போன் எடுத்தா அப்படியே உட்காருறோம், ரிமோட் எடுத்தா உட்காருறோம், நியூஸ் பேப்பர் எடுத்தா ஒரு கால் மணி நேரம் உட்கார, அரை மணி நேரம் உட்காருறோம். அல்லாஹ்வை வணங்குவதற்காக நம்ம நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டாமா? நம்முடைய மறுமையின் வெற்றிக்காக, சொர்க்கத்தை அடைவதற்காக நேரத்தை நாம் ஒதுக்க வேண்டாமா? தொழுகையின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்மை மன்னிக்கிறான். உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் தஆலா தொழுகையின் மூலமாக நமக்கு தருகின்றான். தொழுகை இல்லை என்றால் என்ன வாழ்க்கை என்பதை யோசித்து பாருங்கள். தொழுகை எடுங்கள். எப்படி ரமலானுடைய மாதத்திலே தொழுக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ, அதே போன்று ரமலானுக்கு பிறகு நான் ஒரு முஸ்லீம், நான் தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று நினையுங்கள். எப்படி ரமலானுடைய மாதத்தில் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சஹருக்கு எழுப்பினீர்களோ, அதே போன்று மற்ற நாட்களிலும் ஃபஜ்ருக்கு நீங்கள் எழுப்புங்கள். ஈமான் தான் நமக்கு முக்கிய மறுமை.
நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய காசு பணங்கள் அல்ல. மறுமையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம்முடைய ஈமான் தான் மிக முக்கியமானது. அந்த ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய நல்ல அமல்களை நாம் பாதுகாக்க வேண்டும். ஆகவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அந்த தாய்மாரிடத்தில் கேட்கப்பட்டது, பெருமானார் கேட்கிற துவால அதிகமான துவா என்னன்னு கேட்கப்பட்டுச்சு. பெருமானார் கேட்கிற துவால அதிகமான துவா என்ன என்று கேட்கப்பட்டது. என்ன துவா தெரியுமா சகோதரர்களே? யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி. இந்த துவா தான் ரசூல் அதிகமாக கேட்டிருக்கிறார். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் பார் நிலைநிறுத்த செய்வாயாக என்னுடைய மௌத்து வரை என்றார். மௌத்து வரை ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடனேயே நான் மௌத்தாக வேண்டும் என்று பெருமானார் ஆசைப்பட்டார் என்றால் அந்த ஆசை நமக்கு வர வேண்டாமா? நபிமார்கள் அல்லாஹ் கேட்ட துவாவே அதான். நபிமார்கள் அல்லாஹ் கேட்ட துவாவே அதான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கேட்டாங்க, தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். அல்லாஹ்வே உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் எனக்கு நீ மௌத்தை தருவாயாக என்றார். நாளை மறுமையில் நல்லவர்களுடன் என்னை நீ சேர்ப்பாயாக என்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மக்களுக்கு செய்த உபதேசம், இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்கும் தீன் ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். மக்களை மார்க்கத்தை பின்பற்றுங்கள், மார்க்கத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். முஸ்லிமாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் என்றார்கள். அல்லாஹ் நம்முடைய ஈமானுக்கு கொடுத்த சொத்து தான் மஸ்ஜிதுகள், மதரசாக்கள் எல்லாம். அவைகளை ஐவார தொழுகைக்கு நாம் வந்து நாம் பாதுகாக்க வேண்டாமா? யோசிப்பார், வாரத்துக்கு ஒரு நாள் தான் ஜும்ஆ. அந்த ஜும்ஆவை நேரமாக வந்து அந்த ஜும்ஆவை சிறப்பாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் சரி செய்ய வேண்டாமா சகோதரர்களே? அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஆட்சியாளர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராகவே சூழ்ச்சிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொரு நிகழ்வின் மூலமாகவும் நாம் அறிகின்றோம். இந்த ஆட்சி மாற வேண்டும், இந்த ஆட்சி மாற வேண்டும். நல்ல ஈமான் உள்ள, இறையச்சம் உள்ள, நல்ல நற்குணம் உள்ள ஆட்சி என்றால் என்ன என்று தெரிந்த, நீதமாக ஆட்சி செய்கின்ற நல்ல ஒரு ஆட்சியாளரை அல்லாஹ் எங்களுக்கு நீ தருவாயாக என்று இந்த ஜும்ஆவுடைய நல்ல நாளிலே அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக சஜிதாக்களிலும் கையேந்தியும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், மௌத்து வரை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி வாழ்ந்து கலிமா சொன்ன நிலையில் மௌத்தாகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. இந்தியாவிற்கு நல்ல நீதமான நல்ல அருமையான ஒரு ஆட்சியாளரை அல்லாஹ் தஆலா இந்தியாவுடைய ஆட்சியாளராக நியமிப்பானாக. நரகத்திலிருந்தும் கபருடைய அஸாபுகளிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை, நமது பெற்றோர்கள், நமது மனைவி மக்கள், நமது குடும்பத்தார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. நாளை மறுமையில சுவர்க்கத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் அமர்கின்ற அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கும் நமது பெற்றோர்கள், நமது மனைவி மக்கள், நமது குடும்பத்தார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. காசா மக்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவியையும் பாதுகாப்பையும் வழங்குவானாக. அங்கே மரணித்த அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையும் அவருடைய கபரையும் அல்லாஹ் தஆலா விசாலமாக்கி அருள்வானாக. மஸ்ஜித் அக்ஸாவை அல்லாஹ் தஆலா விரைவாக முஸ்லிம்களுடைய கரங்களிலே கொடுப்பானாக. அருளுக்குரிய மழையை அல்லாஹ் தஆலா நம் மீது பொழியச் செய்வானாக.
உலக முஸ்லிம்கள் எங்கெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ, சிரமப்படுகின்றார்களோ, அவர்கள் மீது நம் மீது அருளை அல்லாஹ் தஆலா பொழிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.